கர்த்தரால் தெரிந்து கொண்ட மோசே முதல் 40 வருடம் அரண்மனை வாழ்க்கை வாழ்ந்தான். அதற்கு பிறகு 40 ஆண்டுகள் ஆடு மேய்ப்பவனாக வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தான். தனது 80வது வயதிலே கர்த்தர் அவனை எகிப்தில் அடிமையாயிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்பதற்காக எகிப்துக்கு அனுப்பினார். எபிரியருக்கு எழுதிய நிருபம் 11ஆம் அதிகாரத்திலே 25 மற்றும் 26வது வசனங்களை வாசிக்கின்ற போது, இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் இருக்கிற பொக்கிஷத்தை காட்டிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியமாக எண்ணி அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடு பாடுகள் அனுபவிப்பதையே மோசே விரும்பினான் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏப்ரல் 5ஆம் தேதி ஒரு யூடியூப் சேனலில் பாவிகளே வாருங்கள் என்ற தலைப்பில் ஒரு காணொலியை பார்க்க நேர்ந்தது. அதில் இந்த நாள் சுகபோக ஊழியர்களை வறுத்தெடுத்திருந்தது. இயேசுவை அறியாத மக்கள் அந்த காணொலியை பார்க்கும்போது எப்படி இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள்? பழைய மிஷினரிகள் எல்லாம் தங்களுடைய சுகபோகங்களை எல்லாம் விட்டுவிட்டு இயேசுவை அறிவித்தார்கள் என்று நாம் அறிவோம். ஆனால் இந்த நாளில் ஊழியக்காரர்கள் சுகபோகமாகவே வாழ இயேசுவை அறிவிக்கின்றார்கள் என்று அந்த காணொலி சொல்லுகிறது. அந்த காணொலி சொல்வது உண்மையோ பொய்யோ அதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. ஆனாலும் புறஜாதி மக்கள் மத்தியிலே இப்படி அசிங்கப்படுகிறோமே என்று மனம் வருந்தி வேதத்தை வாசிக்கும் போது மோசேயை குறித்து இந்த வசனங்களை கர்த்தர் தியானிக்க செய்தார். குற்றம் சொல்லும் மனப்பான்மையிலே இதை பதிவு செய்யவில்லை. அதற்கு நமக்கு அதிகாரமும் இல்லை. நியாய தீர்ப்பு கர்த்தருடைய கரத்தில் இருப்பதால் நாம் எச்சரிக்கையா இருந்து கர்த்தரால் மீட்டெடுக்கப்பட்ட நமது ஆத்துமாவை கடைசி வரை காத்துக் கொள்வோம். நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியங்களில் முடிந்த வரையில் மற்றவர்கள் குறை காண முடியாதபடி நேர்மையாக செயல்படுவோம். அதுவே நமது தலையாய கடமையாகவும் இருக்கட்டும். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இன்னும் நிறைய தியானிக்கலாம். லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரிப்ஷன் உங்கள் விருப்பம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.